அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து முதல் துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி முப்பத்தி ஒன்பதாவது நாள். இது அற்புதமான வாஸ்து டிப்ஸு என்னென்னா, நிறைய பணம் சம்பாதிப்போம், வீட்டில் நிறைய பணம் வரும், நல்ல லாபம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இது பண்ணாங்க, இது கொடுத்தது கடவுள் அப்படின்னு எல்லோரும் நினைப்பாங்க. உண்மைதான், கொடுக்கறது எல்லாமே கடவுள் தான். அதனால் என்னென்னா, கொடுக்குறது கடவுளாக இருக்கிறதுனால பணம் எல்லாமே அந்த பணத்தை கொண்டு போய் பூஜை அறையில் வைப்பாங்க. பூஜை அறையில் பக்கத்தில் ஒரு பாக்ஸில் வச்சு பணத்தை பூஜை அறையில் வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படுகிறது. ஏன்னா பூஜைங்கிறது ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அங்கே வந்து பணங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து பணத்தை கொண்டு போய் வைக்கிறது ரொம்ப தவறு. அப்போ உங்கள் வீட்டில் வந்து பணம் இப்போ வந்து புழக்கடை இருந்தும் பணம் இல்லைன்னா பூ நீங்கள் க நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன விஷயம்னா, பூஜையில் பணம் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி காசு சில்லற காசுலாம் வைப்பாங்க. அது ஒரு ஒரு கா ஒரு நூற்றி ஸ்லோகம் சொல்கிறதுக்காக நூற்றி எட்டு காசு வச்சுருப்பாங்க, இல்லை உண்டி வச்சுருப்பாங்க, அதில் காசு போடுவாங்க. இதெல்லாமே பூஜையில் இருக்கக்கூடாது. பூஜையிலேருந்து பணமே வைக்கக்கூடாது, காசு வைக்கக்கூடாது. எப்போ வைக்கணும்னா, நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை ஆறரை மணி ஆறு டு ஏழு பண்ணுறோம்ல, அந்த டைமில் வந்து நம்ம இப்போ தான் சிறப்பு வச்சுட்டு எடுத்துடணும். மற்றபடி எப்பயுமே பூஜை அறையில் வந்து பணம் வைக்கிறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.